அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம இன்றைக்கி வந்து ஜப்பானிய ஓரிகாமி கலை அப்படிங்கிற அந்த கலையை பற்றி இன்றைக்கி நம்ம வந்து கொஞ்சம் பேசி தெரிஞ்சுக்கலாம். ஓரிகாமி அப்படிங்கிற ஒரு காகித கலை எல்லாருமே தமிழ்நாட்டில் செய்வோம். பட் ஆனால் அந்த ஓரிகாமி கலை செய்கிற நமக்கே வந்து இதுக்கு பேர் ஓரிகாமி அப்படிங்கிறது தெரியாமல் நம்ம இருப்போம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா பேப்பரில் கப்பல் செய்வோம், ராக்கெட் செய்வோம், நிறையா இந்த ஃபோர் கப்ஸு இப்படின்னு நிறையா மாடல் செய்வோம். ஆனால் செய்ய தெரிஞ்ச நமக்கே அதுக்கு பேர் ஓரிகாமி அப்படிங்கிறது தெரியாமல் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அதை பற்றி நம்ம இன்றைக்கி கொஞ்சம் அந்த கலையை பற்றி, அதோட வரலாறு, அதோட சிறப்பு என்ன, அது நம்ம வாழ்க்கையில் எங்கெங்கெல்லாம் பயன்படுது அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் ஒரு அறிமுகமாக நம்ம பார்க்கலாம். அடுத்தடுத்த வகுப்புலேருந்து நம்ம வந்து ஓரிகாமியில் ஒரு ஒரு மாடல் செய்கிற விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஓரிகாமியை பற்றி ஒரு சின்ன அறிமுகம். ஓரிகாமி அது என்னங்க, அந்த வார்த்தையே வந்து நமக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது வந்து ஒரு ஜப்பான் மொழியில் உள்ள ஒரு வார்த்தைங்க, ஓரிகாமி அப்படிங்கிறது. ஓரி அப்படின்னா தமிழில் வந்து மடிப்பு அப்படின்னு சொல்லலாம். காமின்னா தமிழில் தாள் அல்லது காகிதம். காகித மடிப்பு அப்படிங்கிறது ஜப்பான் மொழியில் ஓரிகாமி அப்படின்ட்டு சொல்கிறாங்க. எதுக்கு வந்து ஓரிகாமின்ட்டு அதை நம்ம வந்து உலகம் ஃபுல்லாக நம்ம ஓரிகாமின்ட்டு சொல்கிறோன்னா, இந்த ஓரிகாமி கலை முதல் முதல்ல தோன்றின இடம் ஜப்பான். அதனால அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க தான் அந்த கலையை வந்து கண்டுபிடிச்சதுனால நம்ம ஜப்பான் மொழியில் ஓரிகாமின்ட்டு சொல்கிறோம். தமிழில் நம்ம காகித மடிப்பு கலை அப்படின்ட்டு சொல்லிக்கிறோம். இதுதான் இந்த வார்த்தைக்கான விளக்கம். இது தோன்றின இடம் ஜப்பான் முதன் முதல்ல. நெக்ஸ்ட்டு ஓரிகாமியோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். காகித கலையில் பல வகைகள் இருக்குங்க. இதில் ஓரிகாமிக்குன்னு சில சிறப்புகள் இருக்குது. என்னென்னா, ஒரு ஸ்கொயரான ஒரு ஷீட்டை, ஒரு சதுரமான ஒரு தாள், அதை ஒரு கத்திரிக்கோல் பயன்படுத்தி வெட்டாமல், நூல் பயன்படுத்தி கட்டாமல், பசை கம் எதுவுமே யூஸ் பண்ணாமல் ஒரு சதுரமான ஒரு ஷீட்டை மடிப்பை மட்டுமே பயன்படுத்தி பல பறவைகள், பூச்சிகள், விலங்குகள், பல உருவங்களை வந்து நம்ம ஆயிரக்கணக்கான உருவங்களை வந்து உருவாக்கலாம். இதுக்கு மடிப்பும் ஒரு தாள் மட்டும்தான் தேவை. சிசர் தேவையில்லை, எந்த ஒரு மீடியமும் தேவையில்லை. இதுதான் வந்து ஓரிகாமியோட சிறப்பு. அடுத்தது மூணாவதாக நம்ம இந்த ஓரிகாமியில் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், எந்த ஒரு விஷயம் ஒரு கலை எதை கற்றுக்கிட்டாலும் அது நம்ம வாழ்க்கையில் எங்கே பயன்படுது அப்படிங்கிறத பார்க்கணுங்க. இப்போ ஓரிகாமியோட பயன்பாடு அப்படின்னு நம்ம பார்க்க வந்தோம்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் பசங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு கைவினை கலையாக இருக்குது. அது வந்து அடிப்படையான ஸ்கூல் பசங்களுக்கு தேவையான ஒரு விஷயம்.